யாழ்ப்பாணத்தில் ஆசிரியர் ஒருவர் தனது சொந்த மகளை பல நாட்களாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி வந்த நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரிய விளான் எனப்படுகின்ற பகுதியில் தனது சொந்த மகளான பத்து வயதுடைய சிறுமியை பல நாட்களாக துஷ்பிரயோகம் செய்து வந்த தந்தையான ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பன்னாகம் பகுதியில் இருக்கின்ற பாடசாலையில் கடமையாற்றி வருகின்ற ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இளவாலை போலீசாருக்கு இது தொடர்பாக முறைப்பாடு கிடைத்ததற்கு அமைவாக குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் தந்தையான ஆசிரியர் தனது சொந்த மகளை இவ்வாறு பல நாட்களாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி வந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து சிறுமிகள் துஷ்பிரயோகம் தொடர்பான செய்திகள் பல வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் வடக்கில் பல சம்பவங்கள் இவ்வாறு இடம்பெறுகின்றது. வீட்டில் தந்தையாலும் சகோதரர்களாலும் உறவினர்களாலும் அல்லது காதல் என்ற பெயரில் வயது முதிர்ந்தவர்களாலும் பல பிரச்சனைகள் இடம்பெற்று வருகின்றது. சிறுமிகளின் பாதுகாப்பு தொடர்பாக தற்பொழுது பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அந்த வகையில் தான் ஒரு ஆசிரியர் தனது சொந்த மகளை இவ்வாறு பல நாட்களாக துஷ்பிரயோகம் செய்து வந்திருக்கின்றார் என்று சொன்னால் ஏனைய குடும்பங்கள் அல்லது ஏனைய வீடுகளில் இருக்கின்ற சிறுமிகளின் நிலை என்ன என்கின்ற கேள்வியும் சந்தேகமும் எழுந்திருக்கின்றன. இன்று பல வீடுகளில் சிறுமிகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றார்கள். இது தொடர்பாக சில முறைப்பாடுகள் கொடுக்கப்படுகின்றது. அந்த முறைப்பாடுகளை வைத்து சில செய்திகள் தான் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் இது வெளியில் தெரியாமல் எவ்வளவு சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆகையால் இந்த சிறுமிகளை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகளில் இருந்து சிறுமிகளை பாதுகாக்க வேண்டும். அவர்கள்தான் எதிர்கால சந்ததியினர். அப்படி இருக்கின்ற போதே அவர்களது உடல் உள ஆரோக்கியமும் இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகையால் இது தொடர்பாக இந்த சமூகம் விழிப்படைய வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு பேசுகின்ற சமூகம் சிறுமிகள் துஷ்பிரயோகம் தொடர்பாக பேசுவதில்லை. அது இயல்பான ஒரு விடயமாக அல்லது நாளாந்தம் நடக்கின்ற ஒரு விடயமாக அதனை கடந்து போகின்றார்கள். அதனை பெரிய அளவில் எடுத்து பேசுவதற்கு கூட யாரும் இங்கு தயாராக இல்லை. அதனை அதனை மாற்றுவதற்கும் அதனை மாற்றுவதற்கும் இங்கு யாரும் தயாராகவில்லை. எப்படியான கலாச்சார பண்பாடு உள்ள ஒரு ஒரு இனமாக தமிழர் இனம் இருந்தது. ஒரு வடக்கு, அது முக்கியமாக யாழ்ப்பாணம் என்றால் கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் உறவு நிலை என்பது கடந்த காலங்களில் சரியாக இருந்தது. உறவு நிலை மதிக்கப்படும் வகையில் இருந்தது. இன்று ஆசிரியரான தந்தையாலே சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்படுகின்ற ஒரு நிலை இங்கு உருவாகி இருக்கின்றது என்று சொன்னால் எவ்வளவு ஆபத்தாக இந்த சமுதாயம் மாறி இருக்கின்றது என்பது இதன் ஊடாக தெரிகின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். பலர் கூறுவார்கள், கலாச்சாரம் விழுமியம் எல்லாம் பழைய கதைகள், அது தொடர்பாக எல்லாம் இந்த காலத்தில் பேசிக் கொண்டிருக்க முடியுமா? நவீன உலகத்திற்கு நாங்கள் சென்று விட்டோம், நவீனமான முறையில் எங்களை வாழ விடுங்கள் என்று பல முற்போக்குவாதிகள் கேள்வி கேட்பார்கள். ஆனால் உண்மையிலே கலாச்சாரம் பண்பாடு என்கின்ற விடயத்திற்குள் ஆடை மட்டுமே இல்லை, அதனை தாண்டி பல விடயங்கள் இருக்கின்றது, பல சமூக விழுமிய சிந்தனைகள் இதற்குள் இருக்கின்றது. எனவே இந்த கலாச்சாரம் பண்பாடு என்கின்ற ரீதியில் தான் உறவு நிலைகளின் புனிதமும் அடங்கி இருக்கின்றது. இன்று நவீனம் என்கின்ற வகையில் அனைத்தையுமே கெடுத்துவிட்டு அனைத்தையுமே உடைத்துவிட்டு இன்று எவ்வளவோ விடயங்கள், எவ்வளவோ விரும்பத்தகாத விடயங்கள், எவ்வளவோ ஆபத்தான விடயங்கள் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இந்த விடயங்களை இந்த சமூகம் கொஞ்சமாவது புரிந்து கொள்ள வேண்டும், அது தொடர்பாக சிந்திக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ராஜேகாந்தன்.